Hello friends, welcome to our channel. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இதுக்கப்புறம் வந்து உங்கள்கிட்ட கடை வைக்க போறேன் அப்படின்னு வந்து சொல்லவே மாட்டேன். ஏன்னா வந்து பர்மனெண்ட்டாக ஒரு இடத்துல வந்து வச்சுட்டேன். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனி சர்வீஸு. இந்த சர்வீஸ் கரண்ட் நம்ம வந்து கடை கரண்ட்டாக வந்து மாற்றியாச்சு. இதுதான் வந்து என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து எடுத்தோடனே நமக்கு கட்டிங் டேபிள். இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா எங்களோட வீடு தான் இது. வந்து இதுல தான் வந்து இதுல இருந்துட்டு தான் பக்கத்துல வந்து வீடு கட்டிக்கிட்டோம். இப்போ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா சும்மா தான் வந்து இந்த ரூம் வந்து போட்டு வச்சிருந்தது. இதுக்கு தனி சர்வீஸ் இருந்தது. சர்வீஸை மட்டும் கடை சர்வீஸை மாத்திட்டு நான் வந்து கடை திங்ஸ் எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். இது எனக்கு ஒரு கடை மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ரூமை வந்து நான் கடையாவே கன்வெர்ட் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா வந்து நான் அந்த பக்கம் வீட்டில் வச்சு ஸ்டிச் பண்ணினாலுமே எனக்கு வந்து அது வீட்டில் தைக்கிற மாதிரியே தான் ஃபீலிங் இருக்குது. ஒரு கடை ஃபீலிங் வந்து வர்றதே இல்லை அப்படிங்கிறதுக்காக. இதோட லாக் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி டோர் தான் வந்து நாங்கள் வந்து போட்டிருக்கிறோம். இப்போ நம்ம வந்து நம்ம ஒர்க்கை முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து டோர் லாக் பண்ணிட்டு நான் வந்து பூட்டிக்குவேன். பூட்டினதுக்கு அப்புறம் இந்த குழந்தைங்களை முதல்ல வந்து இந்த பக்கம் விடவே கூடாது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ட்ரன்ஸ்ல வந்த உடனே நம்ம கஸ்டமர்கிட்ட வாங்குறதுக்காக நான் வந்து இந்த டேபிள் வந்து போட்டு வச்சிருக்கிறேன். இந்த வீட்டில இருந்துட்டு தான் இத்தனை நாளா வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமே அந்த பக்கம் கட்டினப்ப அந்த பக்கம் மாறி நான் ஸ்டிச் பண்ணிட்டு இருந்தேன். நாங்கள் இருக்கிற ஏரியா சைடு வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாகவே வந்து வீடுங்கள்லாம் வந்து கிடையவே கிடையாது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கே தெரியும், அக்கம் பக்கம் அப்படின்னு வந்து வீடுங்க சுத்தமாக கிடையாது. எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோர் ஸ்டெப் ஆர்டர் அண்ட் டெலிவரியில தான் வந்து நான் வந்து இவ்வளோ நாளாகவே ஸ்டிச் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ட்ரன்ஸ்ல நம்ம ஒரு கண்ணாடி வந்து வச்சிருக்கிறோம். இது வந்து தைக்கிறதுக்காக எங்கள் வீட்டுக்காரோட பவர் மிஷினு அவரோடது. ப்ளஸ் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து எங்கள் வீடு கட்டினப்ப நாங்கள் இஷ்டத்துக்கு இங்கே லைட் எல்லாமே போட்டு வச்சிருந்தோம். இந்த சைடு ரெண்டு லைட்டு, இந்த சைடு ரெண்டு லைட்டு, அப்புறம் இந்த இடத்துல ஒரு சுவிட்ச் பாக்ஸு, அந்த இடத்துல சுவிட்ச் பாக்ஸு, அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து சுவிட்ச் பாக்ஸ் எல்லாமே வந்து போட்டிருந்தது. இந்த இடத்துல வந்து டோர் சாத்துறதுக்கு மட்டும் கொஞ்சமா கேப்பை மட்டும் விட்டுட்டு அப்புறம் இந்த சைட் சுவிட்ச் போடுறதுக்கு இதுக்கெல்லாமே வந்து இடம் வேணும் அப்படிங்கிறதுக்காக அப்புறம் சாமி போட்டோ வந்து மாட்டிட்டு காலண்டரை வந்து நம்ம பார்க்கறதுக்கு தகுந்த மாதிரி வந்து வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உட்காந்த இடத்துல இருந்து டைம் சரியா பார்க்கறதுக்காக அதோட வாட்சையும் வச்சுட்டு மீதி வந்து டேபிள் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கஸ்டமர்ஸோட ட்ரெஸ் எல்லாமே எல்லாமே அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சாச்சு. கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால வந்து சரியா கடைக்கு என்னால் போக முடியல. என் பையனுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவனுக்கும் உடம்பு சரியில்லை. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த கடையில வந்து சுத்தமாக வேலையே வரல. ஒரே ஒரு ப்ளவுஸ் மட்டும்தான் வந்து வந்திருந்தது.
அது இல்லாமல் எனக்கு அங்கே இருக்கவும் கொஞ்சம் சங்கட்டமாகவே இருந்தது. அதனால வந்து நான் வந்து மாற்றிக்கிட்டேன். இதுக்கப்புறம் நான் வந்து கடை பார்க்குற ஐடியாவே வந்து கிடையவே கிடையாது. இதையே என்னோட ஆசைக்காக நான் கடை மாதிரி வச்சு மெயின்டைன் பண்ணிக்கலான் இருக்கேன். எனக்கு ஒர்க் வரல அப்படிங்கிறதுக்காக நான் வந்து அங்கே போகல. இங்கே கொஞ்சம் தனியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால சரி கடைக்கு போனோம்னா நம்ம கொஞ்சம் வெளியில போயிட்டு வரோம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து போனேன். என்னால் குழந்தைங்களையும் சரியாக மெயின்டைன் பண்ணிக்க முடியல, என்னோட ஹெல்த்தையும் என்னால் சரியாக வந்து பார்த்துக்க முடியல. அதே மாதிரி இந்த ஸ்டாண்ட்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே எல்லாமே லேசாக அடுக்கிட்டேன். மேலே வந்து மணி பாக்ஸ் வந்து அடுக்கியிருக்கிறேன். அப்புறம் இதுக்கு வந்து ஒ இது வந்து இந்த ரோஸ் கலர்ல தான் இருந்தது. அப்போ வந்து இதுக்கு இந்த அந்த பெயிண்டிங் வந்து பண்ணியிருந்தோம். சரி அது வந்து மறையாது, அது அழகா இருக்கும் பாக்குறதுக்குன்னு விட்டுட்டோம். இதுக்கு ஒயிட் வாஷ் வந்து எங்க ஹீரா தான் வந்து பண்ணி கொடுத்தா. அப்படி ரெண்டு கோட்டிங் அடிச்சா அப்படி நல்லா காஞ்சதுக்கு அப்புறமேலு நம்ம வந்து ஜாமான் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. அப்புறம் இதுக்கு மேலே வந்து ஒரு ஸ்டாண்ட் மாதிரி வச்சுட்டு அப்புறம் ஹோம் தியேட்டர் வச்சிருக்க பாட்டு கேட்கறதுக்காக. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இதோட பிளக் பாயிண்ட் இங்கே தான் இருக்கு. நம்ம இந்த மிஷினுக்கும் போட்டுக்கலாம், இந்த மிஷினுக்கும் போட்டுக்கலாம். அதுக்கு அடுத்து வந்து ஓவர்லாக் வந்து போட்டு அப்புறம் பெடல் மிஷின் வந்து போட்டிருக்கேன். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா காலண்டர் வந்து வச்சிருக்கிற முருகர் படம் போட்டது. எனக்கு கொஞ்சம் முருகர் ஃபேவரட் அப்படிங்கறதுனால முருகர் படம் போட்டது வந்து வச்சிருக்கேன். அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம தைக்கிற இடத்துக்கு கீழேயே நூல் பாக்ஸ் எல்லாம் அடுக்கிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம நூலெல்லாம் வந்து தேடி தேடி வந்து பார்த்துட்டு இருக்க தேவையில்லை. நம்ம தைக்கும் போது பக்கத்துலயே வந்து எடுத்துக்கலாம். இந்த இடத்துல ஒரே ஒரு ஜன்னல் மட்டும்தான் இருக்கு. இது ஓரளவுக்கு வந்து வெளிச்சமா தான் இருக்கும். இது ஏன் நான் ரோஸ் கலர்ல இருந்ததை நான் வந்து ஒயிட் ஒயிட் கலர் மாத்தினேன் அப்படின்னா, ரோஸ் கலர்ல நம்ம வந்து ஸ்டிச் பண்றப்ப அந்த கலர் வந்து அவ்வளோ அளவுக்கு நமக்கு பிரைட்டா வந்து எடுத்து கொடுக்காது. இதே வந்து ஒயிட் அப்படி இருக்கிறப்ப இந்த இடத்துல நம்ம உட்காந்து தைக்கும் போது நல்லா பளிச்சுன்னு நமக்கு வந்து தெரியும். கண்ணு வந்து நல்லா பளிச்சுன்னு தெரியும். இதே வந்து ரோஸா இருந்தது அப்படின்னா கொஞ்சம் டல்லா இருக்க மாதிரி இருக்கும். நீங்க எத்தனை பேர் இது வந்து நல்லா வந்து கவனிச்சிருப்பீங்கன்னு வந்து தெரியல. ஆனா நீங்க வந்து மற்ற கலர் இருக்கிற இடத்துலையும் ஒயிட் இருக்கிற இடத்துலையும் வச்சு தைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே ஒரு பளிர்னு பிரைட்னஸா இருக்கும். அதுவும் நம்ம ஸ்டிச் பண்றப்ப நமக்கு வெளிச்சம் ரொம்ப முக்கியம் இல்லைங்களா, அதுக்காக தான். அடுத்தது பெடல் மிஷின் போட்டு கீழேயே வந்து ஒரு டேபிள் வச்சிருக்கேன். இதுல எல்லாமே வந்து கொஞ்சம் மெட்டீரியல்ஸ் ஐட்டம் தான். மெட்டீரியல்ஸ் வந்து இது வந்து ஃப்ராக் தைக்கிறது, அப்புறம் லாங் ஃப்ராக் தைக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து வாங்கினது, அப்புறம் நெட் ஃபேப்ரிக் வாங்கினது, இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் ஐட்டம் இது எல்லாமே பிட்டு துணிங்க தான். பிட்டு துணிங்க தான் வந்து இதுல அடுக்கி வச்சிருக்குது. பெட்டு துணிங்க. அப்புறம் சரி இப்போதைக்கு வந்து ரொம்ப டயர்டா இருக்குது, எல்லாமே காலையிலேருந்து அரேஞ்ச் பண்ணிட்டு அப்புறம் நமக்கு இங்கே ஒரு வாஷ் மிஷினும் இருக்கு. ஏதாவது ஒரு இதுனா நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த ரூம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டுக்கு எட்டு சைஸ்ல தான் வந்து போட்டுது. இந்த ரூம்ல கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் தேவையில்லாத எல்லாமே வந்து வச்சிருக்குது. அது எல்லாமே கொஞ்சம் அரேஞ்ச் பண்ண வேண்டியது இருக்குது. இப்போ ரொம்ப டயர்டா இருக்கு அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு மட்டும் அரேஞ்ச் பண்ணிட்டு க்ளீன் பண்ணி விட்டுருக்கா. அப்புறம் நம்ம யாராவது வந்து ப்ளவுஸ் போட்டு பார்க்குறாங்க அப்படின்னாலுமே வந்து இந்த ரூம் வந்து யூஸ் பண்ணிக்க சொல்லலாம். இது ரொம்ப கஜ கஜன்னு இருக்குது அப்படிங்கிறதுனால தான் இதுக்கு நான் வந்து ஸ்க்ரீன் போட்டு விட்டுருக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம அயன் பண்ணுறோமோ இல்லையோ, ஆனால் அயன் டேபிள் வந்து போட்டே ஆகணும். அயன் டேபிள் வந்து நம்ம நான் வந்து அடிக்கடியெல்லாம் அயன் பண்ண மாட்டேன். ஆனால் கட்டிங் பண்ணுறப்ப துணி வந்து ரொம்ப சுருக்கமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அயன் பண்ணிட்டு தான் நான் வந்து கட் பண்ணுவேன். அதுக்கப்புறமே நம்மக்கிட்ட இருக்கிற திங்ஸ் எல்லாமே வந்து எப்பயுமே வந்து நீங்கள் தெரிகிற மாதிரி வந்து வைங்க. ஏன்னா நமக்கு அது வந்து வாங்கி வச்சிருவோம், ஆனால் வந்து அது நம்மக்கிட்ட இருக்கா இல்லையா அப்படின்னு கூட நமக்கு வந்து தெரியவே தெரியாது. அதனால நான் இந்த மாதிரி வந்து பாட்டில் பாட்டிலாக வந்து கிடைக்கிறப்பெல்லாம் போட்டு போட்டு அது மாதிரி வச்சிருவேன். அப்புறம் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் லேஸு, ஃபேப்ரிக்கு, ஆயிலு, அப்புறம் வந்து இந்த மாதிரி இது மணி, பீட்ஸு, ஸ்டோன் பட்டன்ஸு இதெல்லாம் தான் வந்து வச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேஸ் ஐட்டம்ஸு, சுடிதாருக்கு வைக்கிறது, சாரிக்கு வைக்கிறது, அப்புறம் இந்த மாதிரி பேட்ச் ஒர்க்கு, அப்புறம் டாப்ல வைக்கிறது, இதெல்லாமே வந்து இதெல்லாமே வந்து சில்க் த்ரெட் பேங்கிள், அப்புறம் வந்து சாரிக்கு வைக்கிற கொஞ்சம் ஸ்டோன்ஸு, கீழே இந்த ரேக்ல ஃபால்ஸு, அதுக்கப்புறம் கீழே எல்லாமே டாப் ஐட்டமு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்கர்ட்டு, அதுக்கப்புறம் நம்ம வந்து Kadambari blouse, embroidering blouse, design blouses, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேல்ஸ்க்காக வாங்கிட்டு வந்த நைட்டிஸு, அப்புறம் வந்து சாரீஸு இதெல்லாமே இருக்குது. இதெல்லாமே வந்து நானும் உங்களுக்கு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன் சேல்ஸுக்கு. நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, என்கொயரி பண்ணுறீங்க, அதுவே எனக்கு ரொம்ப ஹாப்பி. ரெண்டு மூணு ஆர்டர்ஸும் வந்து வந்திருக்குது, அதுவுமே வந்து ரொம்ப ஹாப்பி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லைனிங் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து இருக்குது. அதுவும் இல்லாமல் இப்போ ரீசெண்ட் டைம்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் ஆர்டர்ஸுமே எடுத்துட்டு இருக்கேன். அதுக்குமே நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து இருக்குது. நிறைய கஸ்டமர்ஸ் வந்து கேட்குறீங்க, ரெண்டு மூணு பேர் வந்து அனுப்பிச்சி விட்ருக்குறீங்க. ரெண்டு மூணு பேர்த்துக்கு நான் வந்து ஸ்டிச் பண்ணியும் வந்து கொடுத்துருக்குறேன். நான் வந்து எதிர்பார்க்கல நமக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி. அப்புறம் அது எல்லாமே சுடிதார் செட்டு தான். சுடிதார் செட்டும் வந்து கேட்டு என்கொயரி வந்தது. அவங்களும் வந்து சரி நான் அமௌண்ட் போட்டு வரேன், நீங்கள் கொரியர் பண்ணுங்கன்னு வந்து சொல்லி சொல்லியிருந்தாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டேன். இந்த ஹால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு பன்னெண்டுக்கு பத்தடி வந்து இருக்கும். அவ்வளோதான் வந்து இது வந்து கட்டி இருக்குது. இதுக்கு மேலே வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற திங்ஸ் எல்லாத்தையுமே வந்து வச்சிருக்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டேபிளுக்கும் வந்து என்கொயரி வந்தது. ஆஹ் நான் சொன்னேன் இல்லைங்களா, என் பையன் வந்து அடிபட்டுட்டான் அப்படின்னு இதுதான் வந்து பண்ணிட்டு இப்படி வந்து உட்காந்துருக்கிறான். எவ்வளவுதான் சொன்னாலும் கேட்கறதே இல்லை. குழந்தைங்கள வச்சிருக்கிறப்ப நம்ம தான் வந்து பார்த்து தைரியம் ஹேண்டில் பண்ண வேண்டியதா இருக்குது அவங்கள. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த டேபிளுமே வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருக்கிறீங்க. வாங்கினவங்க வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்துருக்குறீங்க. எப்படி சொல்றது அப்படின்னா டேபிள் ரொம்ப சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு, நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு இதுல டவுட்டும் இருக்குது. ஹரி செந்திரி, இது என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா கீழே இருக்கிறதெல்லாம் ஸ்டீல் ஸ்டீல் இரும்புல கொடுத்துருக்குறாங்க. இது வாங்கி ஆக்சுவலி வந்து ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு மேலாச்சு. எங்க பொண்ணு நான் தைக்கிறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணியிருந்தேன்னா இன்னுமே நல்லா இருந்திருக்கும். இதை எடுத்து எழுதுறதுக்கு, படுக்கிறதுக்கு, விளையாடுறதுக்கு இதுக்கெல்லாமே வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இது மேல இருக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு உட்டு உட்டு அதுவும் இல்லாம ஒரு சிலர் வந்து கேக்குறீங்க இது வந்து மிஷினோட நீளத்துக்கு இல்லை அப்படின்னு சொல்லி. மிஷினோட நீளத்துக்கு இருந்ததுன்னா நமக்கு தான் வந்து ரொம்ப சிரமமா இருக்கும். இப்ப இந்த சைஸ் இருக்குதுன்னா வந்து பாருங்களேன், மிஷினை விட்டு கொஞ்சம் தான் ரெண்டு பக்கமே வந்து கம்மியா இருக்கும். நம்ம வந்து ஒரு எந்திரிச்சு போறதுக்கோ வர்றதுக்கோ நமக்கு வந்து ரொம்பவே சௌகரியமா இருக்கும். இதுக்கு முன்னாடி நான் போட்டு தைச்சிட்டு இருந்த ஸ்டூலு இந்த ஸ்டூல் தான். இந்த ஸ்டூல்ல தான் வந்து போட்டு ஸ்டிச் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா வந்து நம்ம வந்து பிளாஸ்டிக்ல வந்து ஸ்டிச் பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. எங்க வீட்டுக்காரர் எல்லாமே வந்து தைக்கிறப்ப இந்த மாதிரி ஸ்டூல்ல தான் வந்து போட்டு அப்பெல்லாம் ஸ்டிச் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுவுமே எனக்கு அவ்வளோ அளவுக்கு கம்ஃபர்டபுளா வந்து இல்லை. அதனாலதான் வந்து இதை வாங்கினேன். இது ரொம்பவே நல்லா இருக்கு, நல்ல குவாலிட்டியா இருக்கு. வாங்கினவங்க எல்லாருமே வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்துருக்குறாங்க. நிறைய பேத்துக்கு வந்து டெலிவரியும் வந்து கொடுத்துருக்குது. ஸ்டாக் ஐட்டம்ஸ் இருக்குது நிறைய. யாருக்கா தேவைப்பட்டது அப்படின்னா வந்து சொல்லுங்க. இது வந்து டேபிளோட ரேட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆயிரம் ரூபாய். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு சர்வீஸ் சார்ஜ் எவ்வளவு வரும்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேக்குறீங்க. சர்வீஸ் சார்ஜ் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்களே தான் வந்து சர்வீஸ் சார்ஜ் கட்டி வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம வந்து கொரியர் மட்டும்தான் வந்து பண்ணுவோம். எம்எஸ் எம்எஸ்எஸ் அப்படிங்கிற கொரியர் சர்வீஸ்ல. இல்லை உங்களுக்கு நீங்க அது பக்கமா இருக்கா இல்லையா அப்படிங்கறத வந்து கேட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதோட சைஸு, லென்த் இதெல்லாம் வந்து எவ்வளவு வருது அப்படின்னு வந்து சொல்லி கேக்குறீங்க. இதோட லென்த் வந்து முப்பத்தி அஞ்சு இன்ச் வந்து வருது. இந்த லென்த் வந்து பாத்தீங்க அப்படின்னா பதினாலரை இன்ச் வந்து வருது. கீழே வந்து ஹைட் வந்து இருபத்தி ரெண்டரை கொடுத்துருக்குறாங்க. நம்ம வந்து மிஷின்ல உட்கார்றப்ப இது மிஷினுக்காகவே வந்து ஸ்டிச் பண்ற ஆஹ் செய்யற ஸ்டூல் தான். அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு எல்லா மிஷினுக்குமே வந்து இது வந்து செட் ஆகும். அது இல்லாம நம்ம ரொம்ப கீழால வந்து போட்டு உட்காந்து தைச்சோம் அப்படின்னா நமக்கு ஷோல்டர் பெயின் வந்து வரும். இப்படி நம்ம வந்து இப்படி கொஞ்சம் இதா இருக்கிறப்ப ஆஹ் கீழால ஸ்டூல் போட்டு நம்ம இப்படி வச்சு தைக்கும் போதும், இல்ல ரொம்ப மேலால ஆஹ் ஸ்டூல் வந்து போட்டிருக்கோம், இப்படி நம்ம ஷோல்டர் இப்படி தூக்கிட்டு வச்சு தைக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னாலும் நமக்கு வந்து ஷோல்டர் பெயின் வரும். அதனால கரெக்டான ஹைட்ல நீங்க வந்து ஸ்டூல் போட்டு ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மாதிரி பெயின் எதுவுமே வந்து வரவே வராது. ஆஹ் திரும்பவும் சொல்றேன், இதுக்கப்புறம் நான் திருப்பி கடை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி வீடியோ வந்து அப்லோட் பண்ண மாட்டேன். நானே வந்து பர்மனெண்டா ஒரு இடத்துல இருந்து வச்சுக்கிட்டேன். இது எனக்கு இப்போ வந்து ஹாப்பி தான்.
ஏன்னா நம்ம வந்து வீட்லேயும் நம்ம வந்து வீட்டு வேலையை பார்த்துட்டு குழந்தைங்களையும் பார்த்துட்டு நம்மளோட ஒர்க்கையும் வந்து பார்த்துக்க முடியும். அதுவும் இல்லாமல் நான் நினச்ச மாதிரி எனக்குன்னு தனியாக வந்து ஒரு பிளேஸ் வந்து இருக்குது. ஆர்டர்ஸ் எப்பயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இங்கே லோக்கலில் வர ஆர்டர்ஸ் வந்து வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு door step order and delivery அதுவும் வந்து வாங்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி நீங்கள் வந்து சேலத்தில் இங்கே மல்லசமுத்திரம், மாட்டையம்பட்டி, அரியனூர், காக்காபாளையம் எல்லாமே இந்த சைடில் எல்லாமே வந்து இருக்கிறீங்க அப்படின்னா புது பஸ் ஸ்டாண்டு, பழைய பஸ் ஸ்டாண்டு இந்த சைடில் சேலம், இங்கேருந்து கொல்லம்பட்டி, அந்த நெய்க்காரப்பட்டி அந்த சைடு போகிற வழியிலலாம் இருக்கிறீங்க அப்படின்னா பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யாருக்கா ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா நான் வந்து ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து கால் பண்ணுங்கள், இல்லைன்னா மெசேஜ் பண்ணுங்கள். நாங்களே வந்து வாங்கிட்டு வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கு வந்து தனியாக நான் வந்து எதுவுமே வந்து சார்ஜ் பண்ணுறது கிடையாது. நார்மலாக எப்பயும் வந்து சாதா ப்ளவுஸ்க்கு நூற்றி இருபதும் லைனிங்க்கு இரநூத்தி நாற்பதும் வாங்குறது தான். சுடிதாருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா four hundred rupees three fifty வந்து வாங்கிட்டு இருக்கிறேன். இப்போ வந்து நம்ம தீபாவளி வர்றதுக்கு போகிறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி நான் வந்து ரேட் வந்து இன்க்ரீஸ் பண்ணுவேன். வருஷா வருஷம் அப்போ மட்டும்தான் வந்து ரேட் இன்க்ரீஸ் பண்ணுவேன். இந்த மாதிரி ஸ்டிச்சிங் சம்மந்தமான நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னால் ரெகுலராக வந்து உடம்பு சரியில்லைன்னா வீடியோ போடலை. கண்டிப்பாக இனிமேல் வந்து ரெகுலராக வீடியோ போடுவேன். நம் யார் எனக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா எனக்குன்னு கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க யூடியூப்ல, அவங்களுக்காகவாது நான் வந்து வீடியோ போடுவேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.